நாயர் குலத்தில் சிறுவர்கள் அனைவரும் தம் கன்றுகளுடன் தண்ணீர் காட்டுவதற்காக தினமும் கன்றுகளை யமுனை நதிக்கரைக்கு அழைத்துச் செல்வது வழக்கம். யமுனை நதியில் கன்றுகள் தண்ணீர் குடிக்கும்போது அச்சிறுவர்களும் தண்ணீர் அருந்திக் கொள்வார்கள். அதேபோல் ஒரு நாள் சிறுவர்கள் நீர் அருந்திவிட்டு நதிக்கரையில் அமர்ந்திருந்தனர். பகாசுரன் என்னும் பெயர் கொண்ட மிருகம் கம்சனின் நண்பன் ஆவான். அரக்கன் திடீரென்று ஸ்ரீ கிருஷ்ணரை தன் கூரிய அலகினால் வேகமாக விழுங்கினான். இதை பார்த்த பலராமரும் அவரது தோழர்களும் என்ன நடக்கப் போகிறதோ என்று நினைத்து பயந்து விட்டார்கள். பகாசுரன் அரக்கன் கிருஷ்ணரை விழுங்கிய போது அவனின் தொண்டை எரிவது போல் உணர்ந்தான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சக்தியால் அரக்கனின் தொண்டையில் எரிச்சல் ஏற்பட்டது. உடனே அரக்கன் கிருஷ்ணரை வெளியில் உமிழ்ந்துவிட்டு தன் கூரிய அலகுகளால் கிருஷ்ணரை கொல்ல முயன்றான். அப்போது கிருஷ்ணர் பயப்படாமல் அந்த பறவை போல் இருக்கும் அரக்கனின் அலகுகளை பிடித்து அரக்கனின் வாயை பிளந்தார். இதனால் அரக்கனின் உயிர் இழந்தான். இதனை சொர்க்கவாசிகள் ஆகாயத்திலிருந்தும் கந்தர்வர்கள் சாமோலி எனும் நறுமணமிக்க மலர்களை தூவி பகவான் கிருஷ்ணரை பாராட்டினார்கள்.